ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் எத்தனையோ நட்சத்திர தம்பதிகள் இருக்கின்றனர். படங்களில் ஜோடியாக நடித்து பின் நிஜ வாழ்க்கையிலும் ஜோடியாக மாறிய ஏராளமான பிரபலங்கள் இருக்கின்றனர். இவர்கள் வரிசையில் ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடித்து பின் இன்று வரை மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஜோடி யார் என்றால் அஜித் ஷாலினி தான். ஷாலினியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்து வந்தார். தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு மற்றும் மலையாள படங்களிலும் நடித்திருக்கிறார். ஆனால் ஹீரோயினாக அறிமுகமான பிறகு ஐந்து வருடங்களில் பனிரெண்டு படங்களில் தான் நடித்தார். அதன்பின் காதல் கணவரான அஜித்தை கரம் பிடித்தார். இப்போது ஒரு பொறுப்புள்ள குடும்ப பெண்மணியாக குடும்பத்தையும் குழந்தையையும் கவனித்து வருகிறார். இதற்கிடையில் இன்ஸ்டாவில் தனக்கென ஒரு பக்கத்தை ஆரம்பித்த ஷாலினி அதில் அஜித்தும் அவரும் இருக்கிற மாதிரியான பல புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களுக்கு புத்துணர்ச்சி கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் ஷாலினி ஹீரோயினாக அறிமுகமான முதல் படம் அனிய அனியத்தி பிரபு. அந்த படத்தை பாசில் இயக்கியிருந்தார். இதே படம்தான் இதே படம்தான் தமிழில் காதலுக்கு மரியாதை என்ற தலைப்பில் வெளியானது. தமிழிலும் பாசில் தான் இயக்கியிருந்தார். அதேபோல் மலையாளத்தில் ஷாலினி நடித்த கடைசி படம் நிறம். இந்த படம் தான் பின்னாளில் பிரியாத வரம் வேண்டும் என்ற தலைப்பில் தமிழில் வெளியானது. இந்த இரு படங்களையும் எடுத்தவர் இயக்குனர் கமல். இப்படி ஷாலினியின் முதல் கடைசி படங்களை தமிழிலும் மலையாளத்திலும் இயக்கியவர்கள் ஒரே இயக்குனர் என்பது வேறு எந்த நடிகைக்கும் நடக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது.